வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, E P F O வின் புதிய நடவடிக்கை ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் வரை இந்த வகையான ஊழியர்கள் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேர்மையாக சொல்லப்போனால் பெரும்பாலான மக்கள் தாங்கள் விரும்பும் அளவுக்கு சேமிப்பதில்லை. செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. அவசர நிலைகள் காத்திருக்காது. கனவுகள் பணத்தை செலவழிக்கின்றன. எனவே அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் சேமிப்பு திட்டம் அதன் வருமானத்தை அதிகரிக்கும் போது அது உண்மையிலேயே உதவுகிறது. இபிஎஃப்ஓ வட்டி புதுப்பிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுக்கான என்ன விவாதிக்கப்படுகிறது? விஷயம் இதுதான். வரவிருக்கும் நிதியாண்டிற்கான புதிய பிஎஃப் வட்டி விகிதம் பற்றிய பேச்சு இப்போது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டிற்கான வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் ஆகும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கு இபிஎஃப்ஓ அதை ஜீரோ புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக அதிகரித்து ஒன்பது சதவீதமாக உயர்த்தக்கூடும் என்று விவாதங்கள் தெரிவிக்கின்றன. இது அங்கீகரிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட ஏழு முதல் ஏழு புள்ளி ஐந்து கோடி பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் இந்த நன்மையை தங்கள் கணக்குகளில் தானாகவே பிரதிபலிப்பதை காண்பார்கள். கூடுதல் படிகள் இல்லை, படிவங்கள் இல்லை, அதிக வட்டி மட்டுமே. ஒன்பது சதவீத வட்டி விகிதம் உங்களுக்கு என்ன அர்த்தம் என்பதை இங்கே விரைவாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். பிஎஃப் கணக்கு இருப்பு தோராயமான வட்டி ஒன்பது சதவீதம். உங்கள் பிஎஃப் கணக்கில் அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு ஒம்பது சதவீத வட்டி கணக்குப்படி ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் கிடைக்கும். நாலு லட்ச ரூபா இருந்தால் ரூபாய் முப்பத்தாறாயிரம் ரூபா கிடைக்கும். மூணு லட்ச ரூபா உங்கள் பிஎஃப் கணக்கில் இருந்தால் உங்களுக்கு இருபத்தேழாயிரம் ரூபா ஒம்பது சதவீத வட்டி கணக்கில் உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்கள் பிஎஃப் கணக்கில் என்ன இருக்கோ அதுக்கு ஒம்பது சதவீதத்துக்கு நீங்கள் வட்டி போட்டு அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.